ஹாய் ஹலோ வணக்கம், welcome to the channel Jessie and Charles. நான் உங்க ஜெஸ்ஸி. தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநாட்டுக்கு வர்றவங்க எப்படி வரணும், எப்படி நடந்துக்கணும்னு கட்சி தலைமை சில உத்தரவுகளை பிறப்பிச்சிருக்கிறதா தகவல் வெளியாகியிருக்கு. முக்கியமா எட்டு நிபந்தனைகளை கட்சி மேலிடம் ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் பிறப்பிச்சிருக்கிறதா சொல்லப்படுது. அது என்னன்னா, லேடிஸ் போலீஸ் கிட்ட மரியாதையா நடந்துக்கணும், யாரும் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வரக்கூடாது, ரோட்ல எந்தவொரு வாகனங்களுக்கும் இடையூறு செய்யக்கூடாது, அதிகாரிகள் கிட்ட மரியாதையா நடந்துக்கணும், கிணறு ஆபத்தான பகுதிகள் இருப்பின் கவனமா இருக்கணும், டூவீலர்கள்ல வர்றவங்க பைக் ஸ்டண்ட் செய்யக்கூடாது, மருத்துவக்குழு தீயணைப்புத்துறையினருக்கு உரிய ஏற்பாடுகள் செஞ்சு தரணும், பஸ்ஸுல வேன்ல அனுமதிக்கப்பட்ட அளவில மட்டுமே ஆட்களை ஏத்திக்கிட்டு வரணும். இந்த உத்தரவுகளெல்லாம் பிறப்பிக்கப்பட்டதுக்கு சில பின்னணி காரணங்கள் இருக்குன்னு சொல்லப்படுது. இந்த உத்தரவுகள்ல மிக முக்கியமா பைக் ஸ்டண்ட்கள்ல ஈடுபடக்கூடாதுன்னு பிறப்பிக்கப்பட்ட உத்தரவ கட்சி நிர்வாகிகளே சுட்டிக்காட்டுறாங்க. விழுப்புரத்தை சேர்ந்த ரசிகர் ராஜசேகர் என்பவர் தவெக கொடிய பைக்கில் கட்டிக்கிட்டு அதிவேகமா சாகசம் செஞ்சிருக்காரு. சமூக வலைதளங்கள்ல இந்த சாகசத்தை வீடியோவா எடுத்து அவரோட ஃப்ரெண்ட்ஸ் வெளியிட்டிருக்காங்க. அதை தொடர்ந்து போலீசார் ராஜசேகரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இந்த சம்பவத்தை சுட்டிக்காட்டும் கட்சி நிர்வாகிகள் பைக் ஸ்டண்டை மேலிடம் விரும்பவே இல்ல, அதனாலதான் இந்த கண்டிஷன் போடப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. இது மாதிரியான தளபதி பத்தின அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்க போட்டுருங்க. நன்றி, வணக்கம்.